அர்ச்சுனா, இதற்கு முன்னால் நாங்கள் பொதுவாக பல விடயங்களை பேசினோம். இன்றைக்கு எங்களுடைய இலங்கை தேசம் பற்றி சில கருத்துக்களை நாங்கள் பேசலாம். இன்றைக்கு இலங்கை தேசத்திலே ஒரு பெரிய பாரிய மாற்றம் வந்திருக்கிறது, நீ அறிவாய். எங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக அது இருக்கிறது. இன, மத, மொழி வேறுபாடுகள் இல்லாமல் மக்களை ஒரே சமமாக பார்க்கின்ற எண்ணங்களோடும் லட்சியங்களோடும் ஒரு தலைவன் இன்றைக்கு வந்திருக்கிறார். அந்த தலைவனை நாங்கள் வணங்கி வரவேற்போம். இதுவரை காலமும் எங்கள் தேசத்திலே இடம்பெற்று வந்த அரசியலை நீ உற்று பார்த்தால் தெரியும். இனவாதம், மதவாதம், மொழி வேற்றுமை, உயர்வு தாழ்வு என்ற பல்வேறு வேறுபாடுகளை வைத்துக் கொண்டுதான் அரசியல் நடத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய இந்த தலைவன் இந்த வேறுபாடுகளை எல்லாம் களைந்து அதற்கும் அப்பால் பொதுவாக மக்களை நேசித்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற குரலோடு வந்திருக்கிறார். இந்த குரலை நாங்கள் வரவேற்க வேண்டாமா? வரவேற்போம், வரவேற்க வேண்டும். ஆம், ஒரு புதிதான தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு அவருக்கு நாங்கள் கை கொடுக்க வேண்டும். மக்கள் எல்லோரும் கை கொடுக்க வேண்டும். இதை மாத்திரமே இன்றைய செய்தியாக நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன். தமிழர்களுடைய அரசியல் எப்படியாக இருக்கிறது, எப்படியாக இருந்தது, வரலாற்றிலிருந்து நாங்கள் ஏதும் கற்றுக்கொண்டோமா என்று கேட்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள நிறையவே இருக்கின்றது. இன்றைக்கும் தமிழ் ரத்தம், சிங்கள ரத்தம் என்று பேசுபவர்கள் எதை பேசுகின்றார்கள்? இன்றைக்கும் தமிழ் ரத்தம், சிங்கள ரத்தம் என்று இனவாதம் கக்குகின்றவர்கள் எதை கொண்டு வருவார்கள் என்பதை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும்.
பழம்பெருமைகளும் போலியான விடயங்களும் நம்ப முடியாத கதைகளையும் சொல்லிக் கொண்டிருப்பதற்கும் அப்பால் இன்றைய இந்த தேசத்திலே நடப்பதை நடைமுறையாக நாங்கள் எதை செய்யலாம் என்று நாம் எல்லோரும் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அர்ச்சுனா, நான் சொல்லுவது உனக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இந்த தமிழ் ரத்தம் கதைகளும் பழம்பெருமைகளும் எமக்கு உதவப் போவதில்லை என்பதை நீ மறந்து விடாதே. நாங்கள் புதியதோர் உலகம் செய்ய வேண்டும். ஓம், புதியதோர் உலகம் செய்வோம், புதியதோர் உலகம் செய்வோம்.